ஓம் சாந்தி. எல்லோரும் குஷி குஷியாக இருக்கிறீங்களா? ஸோ பாபாவுடைய தர்மராஜ் பார்ட் இருக்குது இல்லையா, அது என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு புரியாத புதிராக இருக்கும். அப்பப்போ முரளியில் அப்படி ஸ்லைட்டாக தொட்டுட்டு போவார். பெரும்பாலும் அதை பற்றி சொல்ல மாட்டார். கூடவே தர்மராஜ் இருக்கிறார், கூடவே தர்மராஜ் இருக்கிறார் அப்படின்னு மட்டும் சொல்லுவார். யார் சொல்கிறாரு அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிர். பாபாவே சொல்கிறாரா அல்லது பிரம்மா பாபா சொல்கிறாரா? ஏன்னா அவர் கூட அவர் தானே இருக்கிறாரு, இப்படியெல்லாம் தோணும். இப்போ சமீபமாக முரளியில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, போக போக நீங்கள் என்ன பதவி அடைவீங்கன்ட்டு பார்ப்பீர்கள் அப்படின்னு சொல்கிறார். யார் சேவாதாரியாக கட்டளைப்படி நடக்கிறவங்களா இருக்கிறாங்களோ அவங்க தான் உயர்ந்த பதவி அடைவாங்க. இல்லாட்டினா தாசதாசி ஆயிடுவீங்க. பிறகு தண்டனைகளும் அதிகமாக கிடைக்கும். அந்த நேரத்தில் இருவரும் தர்மராஜர் ஆகிவிட்டது போலே தோன்றும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இங்கே இருவருன்றது பிரம்ம பாபாவும் சிவபாபாவும் சொல்கிறாங்க. ஆனால் குழந்தைகள் புரிந்து கொள்வது கிடையாது. தவறுகள் செய்து கொண்டே இருக்கின்றனர். தண்டனைகள் இங்கேயே அடைய வேண்டி இருக்கும் இல்லையா? யார் எந்த அளவுக்கு சேவை செய்கிறாங்களோ அந்த அளவு ஜொலிப்பாங்க. ஸோ இப்போ பயங்கரமான தண்டனை கிடைக்கும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு கேரளா நிலச்சரிவு, நிறைய இடங்களில் நிலச்சரிவு நடக்குது இல்லையா? மியான்மரில் எர்த்குவேக் நடந்தது. இந்த மாதிரி இடத்துல ஒரு பாபா குழந்தை சிக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு என்ன தோணும்? தர்மராஜ் பார்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு தோணும். ஏன் தோணுதுன்னா, உண்மையிலே அங்கே என்ன நடக்குதுன்னா, பாபா விலகி சாட்சியாக பார்க்குறார். அப்பா பார்ட்டு இல்லை, டீச்சர் பார்ட் இல்லை, சத்குரு பார்ட்டு கிடையாது, விலகியாச்சு. ஏன்னா பாபா சொல்லுவார், எக்ஸாம் பேப்பரை கையில் கிடச்ச பிறகு உங்களுக்கு வந்து டீச்சர் ஹெல்ப் பண்ணுவாங்களா? எக்ஸாம் நீங்கள் தான் எழுதணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சிருக்கிறீங்களோ அதை வைத்து தான் எழுதுறது அப்படின்னு சொல்கிறார். ஸோ அது வந்து அந்த விலகிறத தான் தர்மராஜ் பார்ட் அப்படின்னு சொல்கிறது இல்லை. நீதியுள்ள தேவன், அதாவது கர்மத்தின் விதி, அது இஷ்டத்துக்கு அது பாட்டுக்கு வேலை செய்யும். அதுக்கப்புறம் படிப்பு கிடையாது, எதுவும் கிடையாது அந்த நேரம். ஆனால் நமக்கு எப்படி டெஸ்ட் பேப்பர்லேருந்து வெளில வர்றதுன்றதை சொல்லிட்டார். நினைவு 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 நினைவிலே மூழ்கிய நிலை, நீண்ட கால பயிற்சி இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு விஷயமும் உங்களுக்கு தண்டனையாக அனுபவமாகும். தர்மராஜ் நம்மளை சோதிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். ஸோ இதைத்தான் பாபா வந்து தர்மராஜ் பார்ட் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதுக்கு தான் எச்சரிக்கை கொடுக்குறார். பேர் ரூபத்தில் மாட்டிக்கிட்டிங்கன்னா மாயா உங்களை ஏமாற்றிடும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா, கெட்ட காரியம் நீங்கள் பண்ணக்கூடாது, குறிப்பாக கர்மேந்திரியத்தினால. எண்ணங்கள் கெட்ட எண்ணம் வருது பாபான்னு சிலர் சொல்கிறாங்களாம். கர்மேந்திரியங்கள் மூலமாக எந்த காரணத்தை கொண்டும் பாவம் செஞ்சிடாதீங்கன்ற. ஏன்னா செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்னா, இப்போ நினைச்சிங்க அப்படின்னா அந்த கெட்ட குணம் ஏந்திரிக்குது. செய்யவே செஞ்சிட்டிங்கன்னா அது நல்லா ஸ்ட்ராங் ஆகிடுச்சின்னு அர்த்தம். அப்போ அதை அழிக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஒரு புல்லுச்செடி, ஒரு முள்ளு செடியை சின்னதாக வரும்போது பிடுங்கி போட்டுடலாம், பெருசாகிடுச்சுன்னா பிடுங்க முடியாது. ஸோ அப்போ பெருசாக வரது தான் கர்மேந்திரத்தின் மூலமாக பாவத்தை செய்கிறதுன்றது. இல்லை எண்ணத்தில் பிரச்சனை கிடையாது, அப்பயே பிடுங்கி போட்டுருங்க. ஆனால் எண்ணத்திலும் வராத நிலை வரணும். ஸோ அந்த மாதிரி ஒருத்தருடைய நடத்தை மோசமாக இருந்தாங்கன்னா அவங்கள சென்டருக்குள்ளே அனுமதிக்காதீங்கன்னு பாபா சொல்கிறார். பார்வை சரியில்லை, பழகிற விதம் சரியில்லைன்னா அனுமதிக்காதீங்கன்றார். ஸோ இப்போ ஒரு விஷயத்த சொல்கிறார் பாருங்கள். ஸ்கூலில் கூட யாராவது கெட்ட நடத்தை உள்ளவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு டிசி கொடுத்துட்டு அதோடு இல்லை எல்லார் முன்னாடியும் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லோரும் கேட்பாங்களே என்ன ஆயிடுச்சுன்ட்டு, இவன் இப்படி நடந்தான், இந்த பொண்ணுக்கிட்ட இப்படி தப்பாக நடந்தான், ஏதோ ஏதோ ஒரு கெட்ட நடத்தை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்க பேரண்ட்ஸ்கிட்டையும் சொல்லுவாங்க. அது இன்னும் வலியை கொடுக்கும் இல்லையா? நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லும்போது பயங்கர வலியை கொடுக்கும். ஒன்று புரிஞ்சுக்கணும், முரளின்றது இஷாரா தான், செய்கை தான். இதை ஏன் சொல்கிறாரு? ஒன்று சென்டரை விட்டு திட்டு துரத்துறதே ஒரு தண்டனை தான். அடுத்தது ஏன் துரத்துனாங்கன்றதை மற்றவங்க கிட்ட சொல்லவும் போகிறாங்க, அது ஒரு தண்டனை. இதே மாதிரி கடைசி நேரத்திலும் நீங்கள் செய்த பாவம் அனைத்தும் அனைவர் முன்னிலையிலும் தெரிவிக்கப்படும். எதனால் நீங்கள் வேலைக்காரன் ஆகுறீங்க? இப்போ நல்ல சேவாதாரி அப்படின்ற பேரெல்லாம் எடுத்து அங்கே ஏன் வேலைக்காரனா நீங்கள் கேட்பாங்கல்ல, அதுக்கு காட்சி. ஸோ மற்றவர்களுக்கு காட்டுறது தான் உங்களுக்கு பயங்கரமாக வலிக்குமே, பயங்கரமான தண்டனை. அதே மாதிரியே நீங்கள் நாராயணன் ஆகுறீங்கன்னா அதுவும் ஏன்னு காட்டுவாங்க, அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். என்னென்ன நல்ல காரியம் செஞ்சீங்க, எப்படியெல்லாம் விகாரத்தில் விழாமல் இருந்தீங்க, கோபப்படாமல் இருந்தீங்க, கவலைப்படாமல் கவலையற்ற மகாராஜாவாக இருந்தீங்க, எல்லாத்தையும் பாபா வந்து போட்டு காட்டுவார். ஸோ அதனால தான் பாபா இப்போவே உங்களுக்கு ஒரு செய்கை கொடுக்குறாரு பாருங்க. தனியாக இருக்கிறதா நினைக்காதீங்க, உலகமே உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறதா நினைங்க. அதோடைய அர்த்தம் என்ன தெரியுமா? கடைசியில் பார்க்க போகிறாங்க, இப்போ ரெக்கார்ட் ஆகுது, கடைசியில் போட்டு காட்டுவார் அப்படின்ட்டு. ஸோ அதுவும் தர்மராஜ் பார்ட்டு தான், காட்சி கிடைக்கிறது. ஸோ இந்த ரெண்டு தான் இப்போதைக்கு முரளியில் வந்ததை வச்சு நமக்கு தெரியுது. இன்னும் இன்னும் பாபா சொல்லும்போது, ஏன்னா இப்போ அவ்யக்த முரளியிலும் நம்ம படிக்கிறோம், அது அவ்யக்த முரளியின் தனி சேனலே இருக்குது. ஸோ அநேகமாக அந்த சேனலில் தான் இதையே போடுவோம். ஸோ அவசியம் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய சேனலில் நம்ம வீடியோ வர்றதுனால அது வேறு சேனல்ன்றதே நீங்கள் பார்க்காம இருப்பீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு செக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் பெல் நீங்கள் கிளிக் பண்ணி அலோ ஆல் போஸ்ட்டோ ஏதோ ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா தான் எல்லா வீடியோவும் நமக்கு வரும். மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்யக்த முரளி ரொம்ப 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 முக்கியமானது. சுய புருஷார்த்தத்துக்கு அப்படி இருக்கும், பயங்கரமாக இருக்கும். தினம் தினம் அதை படித்தே ஆகணும். நாமளே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் அதை ஒரு ஒரு நாளும் வீடியோ போடுறோம். ஃபுல் முரளி போடல, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த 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 போதையிலே மூழ்கி அன்றைக்கி அப்போ தான் அது ஞாபகமும் இருக்கும். ஒரு பாயிண்ட் இல்லை 2 பாயிண்ட் அதை மட்டும் சொல்லிவிட்டு அதை டிஸ்கஸும் பண்ணியிருப்போம். ஸோ அதை அவசியம் தினமும் கேளுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.